மக்களே, என்னமா நீங்க வீடு புக் பண்ணாம இருக்கீங்க? உங்களுக்கு அருமை அருமையான வீடு கொண்டு வந்துருக்காங்க. பணகுடியில முப்பது அடி பாதையில சூப்பரான தண்ணி வசதி. உத்தரபாஞ்ச அருவி பார்த்திருக்கீங்களா? நம்ம ஏரியா பக்கத்துல தான் இருக்கு. ஜம்முன்னு கொண்டு வந்து பாருங்க. இந்த வீடை பாருங்க, டூ ஹெச்பி வீடு தான். ஃப்ரண்டேஜ் ஒரு நாற்பது அடி ஃப்ரண்டேஜ் ஜம்முன்னு இருக்கிற வீடு. மாளிகையோட தோத்துப்போம். பணகுடியில இந்த மாதிரி வீடை பார்க்கவே முடியாது. அப்படியான வீடு உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். வாங்க உள்ள போய் அப்போ வேலை நடந்துகிட்டே இருக்கு. புது வீடு, நியூ வீடு, புது வீடு, வேலை நடந்துகிட்டே இருக்கு. பில்லர் போட்டு தான் கட்டிருக்காங்க. வாங்க மக்கள், உள்ள போய் ஒவ்வொரு ஒண்ணா பார்ப்போம். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. கார், ரெண்டு கார் நீங்க அருமையா விட்டுக்கலாம். அந்த அளவுக்கு பேசியான இடத்தோட இந்த வீடு அமைஞ்சிருக்கு. அப்படியே நீங்க உள்ள வாங்க. வேலை நடந்திருக்கு, டோர் என்ன போடல. உங்களுக்காக ஃபர்ஸ்டே காட்டணும் உங்களுக்கு, அதுக்காக நான் கொண்டு இருக்கோம். ஜம்முன்னு இருக்கு. அக்கா பாருங்க, இப்ப வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அக்கா நல்ல ஒர்க்கு பாருங்க, நல்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க. சூப்பரான இடம். பாருங்க, காலை பத்திலாம் எவ்வளவு பெரிய பெரிய காலு ஜாம் போட்டுருக்காங்க. எதுக்குன்னு பாத்தீங்கன்னா இதுல பால் சீலிங் வருது, அதுக்காக தான் பூசா போட்டுருக்காங்க. ஆனா மேல இதுக்கு மேல மாடி இருக்கனால பூச தேவையில்லை, ஜம்முன்னு இருக்கும். வாங்க அப்படியே கிச்சனை பார்ப்போம். கிச்சன் எவ்வளவு பெரிய கிச்சன் பாருங்க, சூப்பரா இருக்கா? என்ன பாருங்க ஜம்முன்ட்டு. இதுல மாடர்ன் கிச்சன் ரெடி பண்ணி தருவாங்கன்னு நினைக்காங்க, வாய்ப்பு இல்ல. கபோர்டு நீட்டா ரெடி பண்ணிருக்காங்க பாருங்க. நல்ல இடம், பேசியான இடம் இருக்கு. பின்வாசல் இதுலதான் போகும். கதவு இன்னும் அமைக்கல, எல்லாம் ரெடி பண்ணி தருவாங்க. காம்பவுண்ட் சுத்திலும் காம்பவுண்ட் போட்டு உங்களுக்கு வீடை பராமரிக்க அருமையான இடம். அது நமக்கு வாங்க பெட்ரூம் எவ்வளவு பெரிய பெட்ரூம் பார்ப்போம். பதினாலுக்கு பன்னெண்டு ஒரு சைஸ்ல ஒரு பெட்ரூம் இருக்கு பாருங்க. அருமையான பெட்ரூம். இதுலயும் பால் சீலிங் கூட தான் வரும். நீங்க என்ன வேணாலும் ஒரு திங்ஸ் உள்ள போடணும்னா போட்டுக்கலாம். மேல பாத்ரூம் பாத்ரூம் வச்சு தருவாங்க. நமக்கு கபோர்டு ஒர்க்கு இது பண்ணி தருவாங்க. வாங்க நம்ம மேல அப்படி மாடிக்கு போவோம். யானிப்படி ஒரு மாடலா அழகா அமைச்சிருக்காங்க. சூப்பரான டைல்ஸ் ஒர்க் நல்லா இருக்கு. நமக்கு இந்த சைடுல கிரில் ஒர்க் வந்துடும். இந்த சைடு அடிவாங்க. இது பெரிய ஒரு பெட்ரூம், மேல ஒரு நல்ல ஒரு பெட்ரூமா அமைச்சிருக்காங்க. இது பதினாறுக்கு பதினா ஒரு பதினாலுக்கு பன்னெண்டுங்கிற சைஸ்ல ஒரு பெட்ரூம் ஜம்முன்னு இருக்கு. அட்டாச் பாத்ரூமோட தான் இருக்கு பாருங்க. இதுலயும் கபோர்டு ஒர்க் வந்துடும். மேலே நீங்க தேவையான திங்ஸுகளை மேல வச்சுக்கலாம். வாங்க
நம்ம பாருங்க, நம்ம அக்கா வந்து சித்தா வேலை செய்றாங்க. அவங்ககிட்ட இந்த வீடு எப்படி ஒர்க் பண்ணாங்கன்னு லைட்டாக கேட்போம். எப்படிக்கா இந்த வீடு ஒர்க் பண்ணு?
வீடு நல்ல ஒர்க்கு தான், சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்ல சூப்பரா இருக்குமா? வாங்க பிரயோஜனமா இருப்பாங்க. சரிங்கக்கா.
ஏக்கா உங்களுக்கு சம்பளம் எவ்வளோ அக்கா கொடுக்காங்க?
அறுநூத்தம்பது.
சம்பளம் அறுநூத்தம்பது ரூபாவாக்கா? சரி சரி.
பாருங்க. நமக்கு இந்த இடத்துல பாருங்க சூப்பரா ஒரு செட்டு நீங்க அமைச்சிங்கன்னா பாருங்க, அருமையா இருக்கும். இந்த இடம் பாருங்க எவ்வளவு அருமையான இடம். கா நல்ல இந்த இடத்துல இயற்கையான காற்று சூப்பரா அடிக்கும். பணக்குடினாலே காத்து தான், குத்திரப்பஞ்சனாலே உங்களுக்கு ஒரு சுகம்தான். அந்த அருவியை சூப்பரா உங்களுக்கு அமைச்சிருக்கோம், கொண்டு இருக்கோம்.
வாங்க, நமக்கு இதுவும் ஒரு அருமையான இடம். மாலை நேரத்துல இது ஒரு நீங்க இதுல வந்து என்ன செய்வீங்க? என்னப்பா சொல்லு தம்பி, என்ன பண்ணுங்க? டீப்பா ஒரு ஊஞ்சல் போட்டுடுங்க. ஆனா மழை நேரத்தை போடாங்க தயவு செய்து, அவ்வளவு விழுவோம். கண்ணாடி போட்டு தருவாங்களா? சரி, வீட்டுக்காரன் சொல்லி உங்களுக்கு கண்ணாடி போட்டு தர சொல்லுவோம். மக்களே வாங்க, வேற எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நான் வச்சு பாரு, நீங்க நீங்க வைக்க கண்டு உங்களுக்கு வச்சு தரேன். அது வந்து வச்சு பார்த்தாலே உங்களுக்கு ஒரு அருமை தான். சூப்பர். இந்த செல்ல சில ரேட்டு அறுபத்தஞ்சு லட்சம் சொல்றாங்க. நீங்க நேரடி வாங்க, நம்ம கம்மி பண்ணி பிடிப்போம். நீங்க வந்து செல்லரை பார்க்கணும்னா வாங்க, எங்க கூட காட்டுதான்.